இது மிகப்பெரிய பாதிப்பு, மிகப்பெரிய இழப்பு. கோழைகள் கோழைகள் பின்புறமாக வந்து அவரை தாக்கியிருக்கிறார்கள். நேருக்கு நேர் அவரை மோத முடியாது, சமாளிக்க முடியாது. தைரியம் இல்லாத கோழைகள் பத்து பேர் சேர்ந்து அவர் வீட்டில நிராயுதபாணியாக நிற்கும் பொழுது தாக்கியிருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கிறோம். இதை பொறுத்து கொள்ள முடியாது. ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவரை கொலை புரிய துணிகிறான் என்றால் குக்கிராமங்களிலே இருக்கிற தலித் தலைவர்கள், தலித் சகோதரர்கள் தன்னுடைய உரிமை எப்படி பேச முடியும்? இந்த கேள்வி எழுகிறது. ஆகவே இதை சாதாரணமாக இந்த கொலையை பார்க்க முடியாது. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். ஒரு ஒரு தலித் தலைவர்களுக்கு விடப்பட்ட சவாலாக பார்க்கிறோம். ஆகவே இதை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். யாரோ ஆறு பேர் சரண்டர் ஆயிட்டாங்கன்னு இதில் முடிக்க முடியாது. இது பின்னாடி யார் இருக்காங்கன்னு உண்மையான குற்றவாளி வெளியில கொண்டு வரணும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை.
சோ இதுக்கு பின்புலத்துல வேற யாரோ இருக்காங்கன்னு சந்தேகப்படுறீங்க.
டெஃபினட்டா இருப்பாங்க, டெஃபினட்டா இருப்பாங்க. எவனோ ஒருத்தன் ஆறு பேர் வந்து எட்டு பேர் கொலை பண்ணிட்டு போய் சரண்டர் ஆயிடுவான், அப்படி விட்டுற முடியுமா? அதை பின்புலத்தில் யார் இருக்கான்னு தீர விசாரிக்க வேண்டும் தான் எங்களுடைய கோரிக்கை.
சார், தொடர்ந்து திமுக ஆட்சியில இந்த லா அண்ட் ஆர்டர் அப்படின்றது ஒரு பெரிய கன்சர்னா இருக்கு. இது உங்களை பொறுத்த வரைக்கும் லா அண்ட் ஆர்டர் சீராக இருக்கிறதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
லா அண்ட் ஆர்டர் சீராக சிறப்பாக இருக்கிறத சொல்வதற்கெல்லாம் இல்ல. இதை யார் செஞ்சாலும் தப்பு தப்பு தான். காவல்துறை இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். காவல்துறை இன்னும் வலிமையாக்க வேண்டும். ஒரு தலைவருக்கு ஒரு த்ரெட்டுக்குன்னா இவ்வளவு நாளுக்கு இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருந்தது? ஏன் இதை அவருக்கு அறிவிப்பு செய்யல? ஏன் கண்காணிக்கல? அதை அவர் வீட்டு முன்னாடி ஒரு ரெண்டு போலீஸ் போட முடியாதா? பாரதிய ஜனதா கட்சியில எவனுக்கும் பின்னாடி துப்பாக்கி சேர்த்துட்டு போயிட்டு இருக்கான்ல, புல்லு பூச்ச கூட அவனை மோந்து பார்க்காது. அவனுங்கெல்லாம் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு. ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர், இவருக்கு பிரச்சனை இருக்குன்னு தெரியும். எதற்காக காவல்துறை அங்க ஒரு போலீஸ் ரெண்டு போலீஸை போடல? இதெல்லாம் ரொம்ப வருத்தத்தை அளிக்குது எங்களுக்கு. Should not allow.
so இது இல்ல, முதலமைச்சர்கிட்ட இதை குறித்து பேசியிருக்கீங்களா? நீங்க சட்டமன்றத்துல பேசியிருக்கீங்க, காவல்துறை மானியம் போது பேசியிருக்கோம்.
தொடர்ந்து பேசியிருக்கோம் காவல்துறை, இப்பவும் மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட பேசியிருக்கோம். சிறப்பான ஏற்பாடு பண்ணலாம், உண்மையான குற்றவாளியை வெளியே கொண்டு வருவோம்னு அவரு உத்தரவாதம் கொடுத்திருக்கார்.
பட் இந்த தொடர் சறுக்கல்களை எப்படி பாக்குறீங்க நீங்க? ஒவ்வொரு சம்பவமும் நடக்கும்போது உளவுத்துறை ஃபெயிலியர், காவல்துறை ஃபெயிலியர் அப்படின்னு பேசிட்டு கடந்து போயிடுறோம். பட் அதை சரி செய்வதற்கு இந்த அரசாங்கம் என்ன செய்திருக்கிறது? ஒரு கூட்டணி கட்சியாக நீங்க என்ன பண்ணிருக்கீங்க?
இல்லை, இதை இன்னும் வலிமைப்படுத்த வேண்டும். என்னை பொறுத்தவரை மிகவும் வேதனையான விஷயம், வருத்தமான விஷயம். இதை கடந்து போயிட முடியாது. இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். நானும் பொறுப்பேற்க வேண்டும், காவல்துறையும் பொறுக்க, ஒரு ஒரு குடிமகனும் பொறுப்பேற்க வேண்டும். தொடர்ந்து எல்லோரையும் கொலை செய்து கொண்டு இருப்பார்கள், வேடிக்கை பார்க்க முடியுமா? பாதுகாப்பு என்பது அச்சுறுத்தலாக மாறக்கூடாதுல்ல.
Right, thank you.